அருமையா பேசினார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு. இறுதியாக உறுதியாக அறுதியாக பேசுவதற்காக மிக அருமையான நேற்றைக்கு அவருடைய வீடியோ பார்த்தேன். ரொம்ப அழகா அந்த மாரியம்மனுடைய வேஷத்தை அப்படியே போட்டு மாரியம்மனே நேரில் வந்தது போல ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அன்பு சகோதரி நித்யா கோபிநாத், MA English, MA journalism அம்மா, ஓகே ஓகே, ஜேர்னலிசம் மாஸ் கம்யூனிகேஷன், நிகழ்ச்சி தொகுப்பாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. டப்பிங் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நான் ஒரு படத்தில் நடித்து அதுக்கு டப்பிங்க்கு நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் பெரிய மனுஷன் ஒரு படத்தில் நான் கல்லூரி படிக்கும்போது நான் பேசியிருக்கேன், நடிக்கலை. Pattimandram த்திலே சத்தியசீலன் ஐயா நடுவராக இருந்து நானும் என் சகோதரியும் பேசினோம். அதற்கு டப்பிங் கொடுக்கறதுக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு நான் போயிட்டு வந்தேன். அப்போ அவங்க அந்த வார்த்தைகள் வந்து சரியாக வரவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய நடிகர்களுக்கு கூட டப்பிங் ஆர்டிஸ்ட் போடப்பட்டதற்கு அதுதான் காரணம். அதனால் டப்பிங் ஒரு மிகப்பெரிய கலை. அந்த டப்பிங் ஆர்டிஸ்டாக 3 உலக சாதனையாளர் விருது பெற்றிருக்கக்கூடியவர் உங்கள் இனத்தில் இருக்கிறார். குகன் டிஜி மீடியா நிறுவனராக இருக்கிறார். அன்பு சகோதரி நித்யா கோபிநாத் அவர்களை ஒழுக்கமே என்று பேசுவதற்காக அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
நன்றி நடுவர் அவர்களே. தமிழ் என்னும் தாய்மடியில் வளர்ந்த இந்த நெஞ்சம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் நாகரிகமும் நற்பண்பும் நெஞ்சளவான ஒழுக்கமும் கொட்டி கிடக்க நான் இங்கு பேச இருக்கக்கூடிய தலைப்புகளை கேட்கும் வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் முளைத்த மலைத்தமிழில் மனம் துளைக்கும் இசைத்தமிழில் மனிதனாய் வாழ வழிகாட்டும் ஒழுக்க கொள்கையும் தமிழில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த தாய் தமிழ் மொழிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த தமிழ் வணக்கங்களை செலுத்துகிறேன். வந்தோர் வணங்கவும் செல்வோர் புகழவும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அரங்கம் சூழ இந்த சுழல் அரங்கத்தை தலைமையேற்று கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் சக பங்கேற்பாளர்களுக்கும் மற்றும் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கும் என் பணி அன்புடன் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பேசுனீங்க, ஆனா இங்க அரங்கமே ஒழுக்கத்தின் அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு. ஏன் சொல்றேன்னா, முன்னாடி உக்காந்துருக்காருங்க பாருங்க 3 அடியில. அதை விட மிக முக்கியமா நீங்க எல்லாரும் பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? அகரம் இலக்கிய மன்றம்னு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. யார் தெரியுது இல்ல உங்களுக்கு? திருவள்ளுவர். அவரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டே வரியில, வெறும் ரெண்டே வரியில இந்த மனிதனுக்கு மனிதனா வாழ உலகுக்கே ஒளி விளக்கு ஒழுக்கம் அப்படிங்கிறத சொல்லிட்டு போன அவருடைய வரிகளை தான் எடுத்து இன்னைக்கு ஒழுக்கம்தான் நிற்கும் அப்படின்னு நான் பேச வந்திருக்கேன். உலகுக்கு ஒழுக்கம் எந்த அளவுக்கு முக்கியம்னு 2 வரிகள்ல சொன்னாரா திருவள்ளுவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினிலும் ஓம்பப்படும். எப்படி உயிரினிலும் ஓம்பப்படும்? இந்த உயிர் வாழணும்னா ஒரு மனுஷனுக்கு தேவை ஒழுக்கம். நடுவர் அவர்களே, இன்னைக்கு நடுவர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
காலையில ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சேன்.
5:30 மணிக்கு நீங்களா எந்திரிச்சிங்களா, அலாரம் வச்சு எந்திரிச்சிங்களா?
அலாரம் வச்சு தான் எந்திரிச்சேன்.
அந்த அலாரம் வச்சிங்க. அலாரம் ஏன் வச்சாங்க தெரியுமா? காலையில தப்பு தவறி நான் தூங்கிட்டேன்னா இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வர முடியாது. அப்ப அங்க என்ன வந்து நின்னுச்சு தெரியுமா? ஒழுக்கம் தான் நின்னுச்சு. அந்த ஒழுக்கத்தினால தான் இங்க வந்தாங்க. நடுவர் மட்டும் இல்லை, சக போட்டியாளர்கள்ல கல்வி தான் முக்கியம்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஒரு வாரமா நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒரு வாரமா ஏன் ப்ராக்டிஸ் பண்ணாங்க தெரியுமா? எந்த இடத்துலையும் நான் நிலை குலைந்தோ தடுமாறியோ தடம் மாறியோ இல்லை வார்த்தைகளை பிழை ஏற்பட்டோ நான் கல்வியை தவறுதலாக பேசிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கணவனை ஒரு உதாரணமாக நிறுத்தி கொண்டு அவருடன் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? ஆன்மீக பத்தி பேசுனாங்க. இன்னைக்கு ஆன்மீகம் தேவைதான், ஆனா ஒழுக்கம் இருந்தனால தான் இன்னைக்கு அகரமகால் இலக்கிய மன்றம் துவங்குவதற்கு முன்னாடி நாங்க எல்லாரும் போய் முதற் முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிட்டு வந்தோம். அது என்ன நடுவர் அவர்களே, ஒழுக்கத்தினால தானே நீங்க நின்னோம். இது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் நமக்கு இப்போ கண் முன்னாடி பார்த்த ஒழுக்கம். இதெல்லாம் விட ஒரு உண்மையான ஒழுக்கம் யார் தெரியுமா? நான் வந்து ஒழுக்கத்தின் மிக சிறந்த அடையாளமாக பார்க்கக்கூடிய நபர் யார் தெரியுமா? ராமாயணம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராமாயணத்துல ராவணன் என்ன பண்ணுவான்? சீதையை சிறைப்பிடிச்சு வச்சிருப்பான். அது எங்க? இலங்கையில அவ்வளோ பெரிய ஆடம்பரமான மாளிகை, செல்வம், செழிப்பு, வசதி, அப்புறம் எக்கச்சக்கமான படை சூழலோட ராவணன் வச்சிருந்தான். இந்த சீதை மீட்கிறதுக்காக ராமன் என்ன பண்ணான் தெரியுமா? உலகத்துல எந்த மனுஷனும் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான். நம்ம வீட்டில் கோவப்பட்டா நம்ம பிள்ளைங்களை என்ன தெரியுமா சொல்லுவேன்? நான்லாம் சொல்லுவேங்க, என்ன தெரியுமா, ஒழுக்கமா பேசுடா, ஒழுக்கமா இருடா, ஒழுக்கமா வளருடான்னு. அந்த ஒழுக்கத்தை தான் நம்ம ஒவ்வொருமே முதல் மகையா வச்சிருக்கோம். அந்த ஒழுக்கத்தை ராமன் எப்படி தெரியுமா கடைப்பிடிச்சான்? தான் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் அடுத்த நாட்டை தோற்கடிக்கவோ, அடுத்த நாட்டு பொருட்களை சேகரிக்கவோ, அடுத்த நாட்டு உடைமைகளை சேதப்படுத்தியோ, இல்ல அடுத்த நாட்டு மக்களை காயப்படுத்தியோ நிகழ்த்தக்கூடாது அப்படின்னு அவன் முன்னின்ற காரணம் எது தெரியுமா? ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தினாலதான் தர்ம போர், சாதாரண போர் இல்லைங்க. ராவணன் நடத்தியது வன்முறை, அதர்மம், அந்த மாதிரியான போர்கள். ஆனா ராவணன் நடத்திய போர் தர்ம போர். தர்ம போர்ல தன்னுடைய மனைவியை அந்த நாட்டை தாக்காம எப்படி மீட்டு வரணும்னு யோசிச்சார். அதுக்கு அவர் கையாண்ட விதம் எது தெரியுமா? ஒழுக்கம். ஏன் ஒழுக்கம் தெரியுமா? ராவணன் செய்தது அட்டூழியம். அந்த அட்டூழியம் இன்னும் மற்ற பெண்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய மனைவியை மட்டும் காப்பாத்தல, ஒழுக்கத்தை மீறி செயல்பட்ட ராவணனுடைய அட்டத்தை அடக்கிறதுக்கும் அதே போல இனி எந்த பெண்ணுக்கும் இந்த விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் எடுத்த விஷயம்தான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா ராமன் தான். ராவணனுக்கு 10 தலை இருந்தாலுங்க ராமனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒழுக்கங்கிற ஒரு விஷயம் அவர் கையில இருந்துச்சு, அதனால அவர் ஜெயிச்சாரு. இப்போ சமீபத்துல ஒரு உதாரணம் சொல்றேன்.
நடுவர் அவர்கள் வேற ஆன்மீகவாதி. ஸோ ஒரு உதாரணம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு எனக்கு இந்த பழனியில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கணக்கம்பட்டி சித்தர் கோயில். எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, போயிருக்கீங்க. அங்கே நான் பார்த்து வியந்த விஷயத்துலேயே ஒன்று, அந்த ஒழுக்கம் எனக்கு இன்னும் நிறைய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது. எல்லா கோயில்லையும் மெயினாக நம்ம சேலத்தில் சொல்லலாம், ஆடி மாதம் வந்தாவே ஆத்தாவுக்கு பாட்டு போடுறது, கூழ் ஊத்துறது, வேப்பிலை கட்டுறது, வீடு தோறும் மாவிலை தோரணமும் மஞ்சளும் கும்மாளமாக இருப்போம். பொம்பளைங்க எல்லாரும் நல்ல மங்களகரமாக பட்டையை போட்டுக்கிட்டு கோயிலில் இருப்போம். ஆனால் நம்ம எல்லாரும் அந்த கோயில் வாசலில் ஒன்று பண்ணுவோம் தெரியுமா? அங்கே கொடுக்குற கூழை வாங்கி குடிச்சிட்டு அதே இடத்துலயே போடுவோம். அதுக்கு பேர் ஒழுக்கமா? ஒழுக்கங்கிறது எந்த இடத்துல தெரியுமா? நாம் பிறப்பிலிருந்து உருவெடுக்கிறது தான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை ஒரு தாய் பிறப்பிலே கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை அந்த கணக்கம்பட்டி சித்தர் கோயில்ல நீங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருங்க, அரசியல்வாதியாக என்ன வேணாலும் இருங்க, அந்த கோயில்ல நீங்க போனீங்கன்னா நீங்க அங்க அன்னதானம்னு ஒரு விஷயம் நடக்குது நடுவர் அவர்களே. அந்த அன்னதானத்துக்கு எப்படி போகணும்னா, நான் வந்து போகும்போதே விஐபி தரிசனத்தில் போய் சாமியை பார்த்துட்டேங்க. சரி, நம்ம மீடியாவில் இருக்கிறோம், போகிற இடத்துலலாம் ஒரு சில இதில் போய் பார்த்துருவோம். டக்குன்னு பக்கத்தில் நின்று பார்த்துட்டோம். அங்கே எங்கள் அப்பா சொல்கிறாரு, அன்னதானம் போடுறாங்கம்மா போய் சாப்பிட்லான்னு. நான் சொன்னேன், இந்த கையேந்தி எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நான்லாம் வரமாட்டேன், எனக்கு உட்காந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா. நாம் அந்த இப்போ தான் ட்ரெடிஷ்னல் ஆயிடுச்சு இல்லையா நடுவர் அவர்களே, பார்க்க மாட்டேன் தட்டு, அந்த விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அதை கையில் ஏந்தி ஒரு உணவை வந்து அந்த இறைவன் கொடுத்த உணவு வந்து ஒழுக்கம், இந்த உடம்பு வந்து ஒழுக்கத்தினால் ஆனது. இந்த ஒழுக்கமான உடம்பை ஒழுக்கமாக சாப்பிட்டாதான் ஆரோக்கியம் வரும். ஆனால் அந்த கையேந்தியில் சாப்பிடும்போது ஒழுக்கம் உங்களுக்கு வராது, கீழே சிந்துவோம், இது பண்ணோம். நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, கீழே இறைக்காம சாப்பிடு அப்படின்னு. அது எதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க? ஒழுக்கத்தின் அடையாளம் தான். அந்த கோயிலில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னாவே சாமி கும்பிட்டு முடிச்சதும் அந்த அன்னதானத்துக்கு நீங்கள் போகும்போது லைனாக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் இருக்கும். அங்கே சுமார் எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 தட்டம் இருக்குங்க. நான் எதுக்கும் தட்டை வச்சுருக்காங்க ஓகே அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, நாமளே அந்த தட்டத்தை எடுத்து நாம் லைனில் போய் நின்று சாப்பிட்டு அதில் கடைசீட்டில் நடக்கிற விஷயம் அந்த தட்டத்தை நாமளே கழுவி அதே இடத்துல வைக்கிறது தான். அந்த இடத்துல மிகப்பெரிய ஒழுக்கத்தை அந்த கணக்கம்பட்டி சித்தர் நம்ம மக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒழுக்கம் இருக்கிறதா? ஒழுக்கம் இல்லை. இதை விட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஜப்பான்ல புஷிட்டோ அப்படிங்கிற ஒரு சட்டத்தையே வச்சிருந்தாங்க நடுவர் அவர்களே. அந்த சட்டம் எதுக்காகன்னு யாருக்காவது தெரியுமா? நம்மள நிறைய பேத்துக்கு தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த சட்டம் முழுக்க முழுக்க அந்த நாட்டு மக்கள் ஒழுக்கத்தை மீறினால் தண்டனை கொடுப்பதற்காகவே போட்ட சட்டம் புசிட்டோ அப்படிங்கிற ஒரு சட்டம். அது மட்டும் இல்ல, ஒரு குடும்பம் செழிப்பா இருக்கணும்னா அந்த குடும்ப தலைவரும் அந்த மனைவியும் ஒழுக்க நெறிகளை பின்பற்றணும். இவங்க சொன்னாங்க, கல்வி வேணும், அறிவு வேணும், ஆன்மீகம் வேணும், அறிவியல் வேணும், எல்லாம் வேணும்னாங்க. ஆனா இது எல்லாமே பெற்ற ஒருவன், இப்ப சமீபத்தில் நடந்த படுகொலை உங்களுக்கு தெரியும், கவின் அப்படிங்கிற ஒரு திருநெல்வேலி இளைஞன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டான். அந்த செய்த பையன் தடகள வீரர், மிக சிறந்த தடகள வீரர், விளையாட்டுத்துறையில அத்தனை கோல்டு மெடல் இல்லை, வாங்காத பதக்கம் கிடையாது, அத்தனை பதக்கம். இத்தனைக்கும் அவன் பிஇ ஒரு பட்டதாரி, ஆன்மீகவாதியும் கூட. அத்தனையும் ஒருங்கே பெற்ற ஒருத்தன் தன்னுடைய ஒழுக்கமின்மை தவறுனதுனால, தன்னுடைய தங்கையை காதலித்தாங்கிற காரணத்திற்காக அந்த கோபத்தினால வெட்டி படுகொலை செஞ்சுட்டான். அவனுடைய ஒரு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம், அவனை வந்து கொன்னுட்டான். இதுல நமக்கு என்ன தெரியுது? ஒழுக்கம் கெட்டு இருக்கிறது, ஒழுக்கம் அந்த இடத்துல தவறி இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி அறிவியலோ ஆன்மீகமோ எல்லாமே இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு எதுவுமே நடக்காது. அதை விட இப்ப சமீபத்துல எல்லாருக்கும் தெரியும், ஒரு 10 வருடங்கள் கழித்து அபிராமி அப்படிங்கிற பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, ஆயுள் கால தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பெண் தன்னுடைய தகாத உறவுக்காக தான் ஈன்றெடுத்த 2 குழந்தைகளை கொன்னுட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அது என்ன காரணம்? அந்த பொண்ணு படிச்சிருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒழுக்கம் தவறுதுனால தான் இந்த விஷயத்தை மேற்கொண்டாங்க. இந்த ஒழுக்கம் இல்லாத சமுதாயத்துல இப்ப முக்கியமா இத்தனை பேர் பேசுனாங்க, கடைசீட்ல ஒழுக்கம் அப்படிங்கிற டாபிக்கு எனக்கு கொடுத்தாங்க. ஆனா அது எல்லாமே சேர்ந்ததுதான் ஒழுக்கம்னு அவங்களுக்கே தெரியாம போயிடுச்சு. கல்வி வேணும், அறிவு வேணும், எல்லாம் வேணும்னாலும் ஒரு சக மனிதனுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாதான் நாம அடுத்த நடைமுறைக்கு செல்ல முடியும். இந்த சமூகத்துல ஒழுக்கம் இல்லாத மனிதன் மனிதனா வாழ முடியாது. அவன் கல்வி அறிவு மட்டுமல்ல, அவன் எத்தகைய பணமோ செல்வாக்குகளோ பெற்றிருந்தாலும் ஒழுக்கம்தான் இருக்கும். நான் நடுவர் அவர்கள் சொன்னாரு, துரியோதரன் வந்து நட்புக்கு இலக்கணமா. அந்த நட்புல நடுவர் சொல்லும் போது சொன்னாங்க, இந்த மாதிரி தோற்றால் அப்படிங்கிறதுனால அவருடைய மனைவி எந்திரிக்கும் போது நான் பிடிச்சி இழுத்தேன், அதை நண்பன் பார்த்து தவறுதலாக நடத்திடுவானே. ஆனா துரியோதரன் வந்து தன்னுடைய நண்பன் மீது வச்சது என்ன தெரியுமா? ஒழுக்கம். தன் நண்பன் ஒழுக்கம் தவறி போக மாட்டான் என்ற நம்பிக்கை தான் அவனுடைய நட்புக்கு ஆழமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நண்பர்களே, வாழ்க்கையில ஒழுக்கம் என்பது சாமானியம் சொல் போல தோன்றலாம் உங்களுக்கு. ஆனால் ஒரு சொல்தான் மனிதனை மனிதனாக வாழ வைக்கும். அந்த சொல்தான் ஒழுக்கம். அந்த காலத்துல ராஜாக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவது எப்படி அப்படின்னு மன்னர் முன்ன கூட சொன்னாங்க, நடுவர் வந்து சொன்னாங்க, ஒரு மன்னனை சூஸ் பண்றாங்கன்னா அந்த மன்னன் வந்து ஒழுக்கத்துல சிறந்தவனா இருப்பான். அப்படி இருக்கிறவனை தான் நடுவராக வந்து போடுவாங்க, ஒரு மன்னனாக போடுவாங்க. மனிதனுக்கு பிறக்கிறது முக்கியம் இல்லைங்க. ஒரு மனிதன் பிறப்பது சாதாரணமாக இருக்கலாம், மனிதனாக வாழ்வது சாதனையாகும். ஒவ்வொரு ஒழுக்கமுள்ள வாழ்க்கை தான் ஒரு மனிதனை உயர்வான வாழ்க்கைக்கு மாற்றி செல்லும் அப்படின்னு கூடி விடைபெறுகிறேன். நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
அருமை. மிகச்சிறப்பாக நித்யா கோபிநாத் அவர்கள்.